குலதெய்வம் என்றால் என்ன? குலதெய்வத்தை ஏன் வழிபட வேண்டும்? குலதெய்வ வழிபாடு எவ்வாறு எங்கனம் தோன்றியது? குலதெய்வத்தின் வரலாறுகள் என்னென்ன? குலதெய்வ வழிபாட்டுக்கும் நடைமுறை வாழ்க்கையில் செல்வ செழிப்புக்கும் உள்ள தொடர்பு என்ன? குலதெய்வ வழிபாடு மூட நம்பிக்கையா அல்லது விஞ்ஞானபூர்வமானதா? ஆண்களின் வர்க்க வழியில் மட்டும் குலதெய்வத்தை வழிபடும் ரகசியம் என்ன? இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். பிரபஞ்சத்தை நாம் படைக்கவில்லை, அது தானாகவே படைத்து தானாகவே இயங்குகின்றது. இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம் நம் எண்ணங்களை கடந்த மேலான இயற்கையுடன் ஒன்றிய விருப்பத்தின் செயல். அப்படிப்பட்ட மேலான விருப்பத்தையே கடவுள், தெய்வம், சக்தி, ஆற்றல் என பலவாறாக நாம் அழைக்கின்றோம். ஆகம விதிகளுக்கு உட்பட்ட சிவ வழிபாடான சைவ வழிபாடோ, பெருமாளின் வழிபாடான வைணவ வழிபாடோ, புத்தரின் வழிவந்த பௌத்த வழிபாடோ அல்லது மகாவீரரின் வழித்தோன்றலான ஜைனர்களின் வழிபாடோ, இவை அனைத்து வழிபாடுகளும் நாகரிகத்தின் முதிர்ச்சி வெளிப்பாடே. இந்த வழிபாடுகள் அனைத்தும் இஷ்ட தெய்வ வழிபாடே அன்றி குலதெய்வ வழிபாடு அல்ல. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன்னரே வாழ்ந்த நம் முன்னோர்கள் பல இனக்குழுக்களாக பிரிந்திருந்தனர். நம் முன்னோர்கள் அனைவருமே இயற்கை சார்ந்து இயற்கை அன்னையின் மடியில் பிறந்து வாழ்ந்து வந்ததால் இயற்கை அன்னையை தாய் கடவுளாக பாவித்து இயற்கை நமக்கு எதை கொடுத்ததோ அதை இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமாக படையலிட்டு நன்றி செலுத்தினார்கள். இந்த நன்றி செலுத்தும் முறையே வழிபாடாக மருவியது. பல இனக்குழுக்கள் ஒன்றாக இணைந்து ஒரு குலமாக மாறியது. இவ்வாறு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நமது முன்னோர்கள் குலத்தை காக்கும் தெய்வத்தை பிரதிஷ்டை செய்து படையலிட்டு நன்றி செலுத்தி வழிபட்டனர். இந்த வழிபாடுதான் இன்று வரை குலதெய்வ வழிபாடாக இருந்து வருகிறது. நமது முன்னோர்கள் அவர்களது குலத்தோன்றலான வீரம் செறிந்த முன்னோர்களையும் பலருக்கு நன்மை செய்து உயிர் நீத்த பெரியவர்களையும் அவர்களின் மறைவுக்கு பின் அவரது இறந்த இடத்தில் நட்டான்கள் நட்டு வைத்து நன்றி செலுத்தினார்கள். இதுதான் இன்றைய பிரபல்யமான குலதெய்வ வழிபாடாக உருமாறியிருக்கிறது. பல நூற்றாண்டுகள் கழித்தும் நம்முடைய உடலில் உள்ள மூலக்கூறுகள் நிச்சயமாக நம்முடைய முன்னோர்களிடமிருந்துதான் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட முன்னோர்களில் அவரவர் குலத்தில் ஆகச் சிறந்த மேன்மையான வாழ்க்கை வாழ்ந்தவர்களையே அவர்களின் நினைவாக அவர்களின் மறைவுக்கு பிறகு குலதெய்வமாக வழிபடுகிறோம். குலதெய்வ வழிபாடு என்பது முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு முறையே அன்றி வேறொன்றும் இல்லை. நாம் நம் கலாச்சாரத்திற்கேற்ப நமது முன்னோர்களை குலதெய்வமாக கருதி வழிபடுகிறோம். இந்த குலதெய்வ வழிபாடு இன்றைய சிறுதெய்வ வழிபாடாகவும் கிராம தெய்வதைகளின் வழிபாடாகவும் உருமாறியிருக்கிறது. குலதெய்வ வழிபாட்டையும் சிறுதெய்வ வழிபாட்டையும் அலட்சியப்படுத்தாதீர்கள். ஒவ்வொரு குலத்திலும் உள்ள குலதெய்வத்திற்கென்று ஒரு வரலாறு நிச்சயமாக உண்டு.
திருச்சியில் திருமணத்திற்காக தஞ்சமடைந்த வீரன் படிப்படியாக உயர்ந்த பதவியும் நற்புகழும் எடுத்து பெயருக்கேற்றாற்போல் வீரனாகவே வாழ்ந்து வந்தான். அச்சமயம் மதுரையில் கள்ளர்களின் தொல்லை அதிகமாக இருந்ததால் செய்வதறியாது திகைத்து நின்ற மதுரை மன்னன் உற்ற நண்பனாக விளங்கிய திருச்சி மன்னனின் ஆலோசனைப்படி வீரனை மதுரைக்கு அழைத்துச் சென்று கொள்ளையர்களின் தொல்லைகளை எடுத்து கூறினார். வீரனோ கள்ளர்களின் சூழ்ச்சி அறிந்து புது வியூகமான மும்முனை தாக்குதல் மூலம் கொள்ளையர்களின் கூட்டத்தை அடக்கி மதுரையை காத்து மதுரை வீரன் என்ற பெயர் பெற்றான். அக்காலத்தில் பெண்களை பொட்டுக்கட்டி விடுதல் என்ற வழக்கம் இருந்து வந்தது. அப்படி பொட்டுக்கட்டி விட்ட ஒரு பெண் தான் வெள்ளையம்மாள். அந்த பெண் சொல்லொண்ணா துன்பத்தை அனுபவித்து அரண்மனையில் வசித்து வந்தாள். கள்ளர்களிடமிருந்து மதுரையை காத்ததற்கு கைமாறாக வெள்ளையம்மாளை தன்னுடன் அழைத்துச் செல்ல அரசனிடம் அனுமதி கேட்டு இருந்தால் அரசரே அனுமதி அளித்திருப்பார். ஆனால் அரசருக்கு தெரியாமல் இரவோடு இரவாக அந்த பெண்ணை மீட்டுச் சென்று சுதந்திர வாழ்க்கை தர நினைத்து வீரன் முயற்சி செய்கையில் ஒற்றர்கள் மூலமாக கொள்ளையன் என தவறாக கருதப்பட்டு பிடிபடுகிறார். மதுரையின் புகழ் உச்சத்தில் இருந்த வீரன் தான் தான் வீரன் என்று சொல்லியிருந்தால் விடுவிக்கப்பட்டு இருப்பார். ஆனால் அவரோ பிடிபட்டதோ வெள்ளையம்மாள் வசிப்பிடம் அருகே. தான் தான் வீரன் என்று கூறினால் அந்த பெண்ணுக்கு களங்கம் ஏற்பட்டு விடுமோ என்று பயந்து அப்பெண்ணின் மானத்தை காக்க அமைதி காத்தார். வீரனுக்கு இரவோடு இரவாக மாறுகால் மாறுகை வாங்கி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. மதுரை மன்னனுக்கு விஷயம் தெரியும் முன்னரே வீரன் கொல்லப்பட்டார். மதுரையை காத்த வீரனாகவும் ஒரு பெண்ணின் மானத்தை காத்த வீரனாகவும் இருந்து தவறான தீர்ப்புக்கு தன்னையே வீரன் அர்ப்பணித்துக் கொண்டான். மதுரை மன்னன் தன் தவறான தீர்ப்பின் களங்கத்தை போக்க ஸ்ரீ மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வீரனுக்கு முதல் பூஜை செய்த பிறகே மற்றபடி அனைத்து தெய்வத்திற்கும் பூஜை என்று தீர்ப்பெழுதினார். அது இன்றளவும் நடைமுறையில் உள்ளது. மதுரையை காக்கும் வீரனே இன்றளவும் ஊர் காக்கும் எல்லை தெய்வமாக, காவல் காக்கும் காவல் தெய்வமாக மாறி மதுரை வீரனாக பலருக்கும் குலதெய்வமாக இருந்து வருகிறார். ஆணாதிக்கம் ஓங்கிய காலகட்டத்தில் பெண் தெய்வ வழிபாடும் ஆதி வழிபாடான தாய் வழிபாடும் தடை செய்யப்பட்டு பல சூழ்ச்சிகளால் புறக்கணிக்கப்பட்டது. பல போராட்டங்களுக்கு இடையிலும் உருவம் மாறி மாறி அம்மன் வழிபாட்டை நமது முன்னோர்கள் வழி வழியாக வழிபட்டு வந்தனர். இந்த வழிபாடுதான் மாரியம்மன் வழிபாடாக இன்று வரை கொண்டாடப்படுகிறது. ஊர் காவல்காரனாக வாழ்க்கையை ஆரம்பித்து கள்ளர்களின் கள்ளனாக கலந்து அவர்களின் தவற்றை திருத்தி அவர்களை நல்ல மனிதராக உருமாற்றியவர் கருப்பணன். அப்படிப்பட்ட கருப்பண்ணன் கள்ளர்களுக்கு உதவி செய்ததற்காகவும் அவர்களின் முந்தைய தவறுக்காகவும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டார். அவரே பின்னாளில் சங்கிலி கருப்பனாக வழிபாடு செய்யப்படுகிறார். பழங்காலத்தில் பெரியம்மை நோய் தாக்கி பலர் இறக்கும் தருவாயில் பல பேருக்கு பச்சளை மூலம் கை வைத்தியம் செய்து பிழைக்க வைத்தார் ஒரு மூதாட்டி. பின் அந்த அம்மை நோய்க்கு தன்னையே பறிகொடுத்தவர்தான் இன்று பச்சையம்மனாக வழிபாடு செய்யப்படுகிறார். ஆங்கிலேயர் ஆட்சியில் அந்நியர்கள் தன் கற்பை சூறையாட இடம் தராமல் தன்னையே ஆவேசமாக தீக்குண்டத்தில் இறக்கி கொண்டவள்தான் இன்று கொண்டத்து காளியம்மனாக வழிபாடு செய்யப்படுகிறாள்.
புத்தர் காலத்திற்கு பிறகு அவருடைய வம்சாவளிகள் அழிக்கப்பட்டு அவருடைய சிலைகள் இந்தியா முழுவதும் மண்ணில் புதைக்கப்பட்டது. புத்தரை நாம் முனிவர் என்ற பெயர் மூலமாகவே அழைத்து வந்தோம். புத்தர் சிலையுடன் சேர்த்து அவர்கள் பயன்படுத்திய பூஜை சாமான்களும் பூமியில் புதைக்கப்பட்டன. பூமியில் புதையுண்ட அந்த பொருளும் சிலையும் புதையலாக கிடைக்கையில் புதையலை காக்கும் காவல் முனி என்ற பெயர் மருவி முனியப்பர் முனி என்ற பெயருடன் ஊருக்கு வெளியே காவல் தெய்வமாக வழிபாடு செய்யப்படுகிறார். இந்த முனி சார்ந்த சிலைக்கும் புத்தர் சிலைக்கும் ஒரு உருவ ஒற்றுமை உண்டு. தலை கொண்டையுடனும் காது மிகப்பெரியதாகவும் இருக்கும். குறிப்பாக சிலர் கருப்பண்ணசாமி, மாரியம்மன், முனியப்பன், ஐயனார் போன்ற குலதெய்வங்களை இதிகாச நாயகர்களான சிவன், விஷ்ணு, பிரம்மாவுடன் தொடர்புபடுத்தி கூறுகிறார்கள். ஆனால் உண்மையில் குலதெய்வ வழிபாட்டிற்கும் ஆகம விதிக்கப்பட்ட பெருதெய்வ வழிபாட்டிற்கும் எந்த தொடர்பும் இல்லை. நம் முன்னோர்கள் அனைவருமே இறைச்சியை சாப்பிட்டே வாழ்ந்து வந்தோம். அதையே கெடா வெட்டி முப்பூசை என்கிற பச்சை பூசை செய்து முன்னோர்களுக்கு படையலிட்டு நன்றி செலுத்தி குலதெய்வ வழிபாடாக வழிபடுகிறோம். புத்தர் கூட கொல்லாமையும் புலால உண்ணாமையும் பற்றி பேசியிருந்தாலும் தன்னுடைய 94வது வயதில் பன்றி இறைச்சி, அதுவும் முந்தின நாள் பன்றி இறைச்சியை சாப்பிட்டு செரிமானமாகாமல் உயிர் துறந்தார். மேற்கண்டு அவரது வாழ்க்கை வரலாற்றை படிப்பதன் மூலம் நீங்களே ஆராய்ச்சி செய்து கொள்ளுங்கள். வெள்ளை ஆட்சியாளர்கள் வேலு நாச்சியாரை கொலை செய்ய படையை திரட்டி துரத்தி செல்கிறார்கள். ஆடு மேய்த்து கொண்டிருந்த உடையாள் என்ற பெண்ணிடம் தஞ்சமடைகிறார் வேலு நாச்சியார். தஞ்சமடைந்த வேலு நாச்சியார் சென்ற இடம் அறிந்த உடையாள் ஆட்சியாளரிடம், வேலு நாச்சியார் எங்கே என்பது எனக்கு தெரியும், ஆனால் என் உயிர் போனாலும் நான் கூற மாட்டேன் என்று வீரமொழி பேசினாள். அந்த நொடியே தலை வேறு முண்டம் வேறாக அதே இடத்தில் வெள்ளை ஆட்சியாளர்கள் வெட்டுண்டு இறந்து போனாள். அந்த பெண் தான் வெட்டு உடையாள் என்ற பெயர் மருவி வெட்டுடைய காளியம்மனாக வழிபாடு செய்யப்படுகிறாள். இன்று வரை பல இஷ்ட தெய்வத்தை நாம் வழிபட்டாலும் குலதெய்வ வழிபாட்டுக்கே முன்னுரிமை அளித்து வருகிறோம். குலத்தை காக்கும் குலதெய்வ வழிபாடு வழி வழியாக வாழையடி வாழையாக தகப்பன் வழி பாட்டனார் முப்பாட்டனார் வழிபாடாக நாமும் நம் சந்ததிகளும் வழிபட்டு வருகிறோம். பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யக்கூடிய அனைத்து முழு முதல் காரியத்தையும் குலதெய்வ வழிபாட்டிற்கு பின்னரே நாம் செய்கிறோம். குழந்தைக்கு பெயர் வைத்தல், முதல் முடிக்காணிக்கை செலுத்துதல், முதல் காது குத்துதல், முதல் சாதம் ஊட்டுதல், படிப்பிற்காக அச்சரம் எழுதுதல், பூ புனித நன்னீராட்டு விழா, திருமணம், வளைகாப்பு, புதுமனை புகுவிழா, இப்படி இன்னும் பிற அனைத்து நல்ல விஷயத்திற்கும் முதல் பத்திரிகை குலதெய்வத்திற்கு வைத்த பின்னர் தான் மற்றவர்களுக்கு தருகிறோம். இவ்வாறு சகல விஷயத்திற்கு முதலிடம் குலதெய்வத்திற்குத்தான். குலதெய்வ வழிபாடு இல்லாமல் நம்மால் செல்வ செழிப்பான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியாது. நம் கஷ்டத்திற்கு ஏதோ ஒரு வழியில் கனவு மூலமாக நமது முன்னோர்கள் தீர்வு கண்டுள்ளனர். இப்படிப்பட்ட காலம் சென்ற முன்னோர்களின் கனவு கூட குலதெய்வத்தின் வெளிப்பாடாக கருதுகிறோம். பலரது வாழ்க்கை சிறப்பாக அமைய ஒரு சமூகத்தின் கஷ்டத்தை தன் கஷ்டமாக பாவித்து பிறருக்காக போராடி தன் உயிரையும் பொருட்படுத்த வாழ்ந்து மறைந்தவர்களையே நாம் நம் குலதெய்வமாக வழிபடுகிறோம்.
இப்படிப்பட்ட குலதெய்வம் தங்களின் கஷ்டத்தின் போது கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்ததாக நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்றைய கிராம தெய்வங்களான கருப்பசாமி, முனீஸ்வரன், மதுரைவரன், கருங்கடா கருப்பசாமி, வீரன் அழகுமுத்துக்கோன், ஜடாமுனி, பொம்மக்கா, ஜக்கம்மா, பெருமாயி, காத்தவராயன், நவலடியான், அங்காளம்மன், ராக்கியண்ணன், முனியாண்டி, வேடப்பன், ஐயனார், சுடலையம்மன், அம்மாயி, மகமாயி, மாரியம்மன், முத்தையன், பொம்மக்கா, கன்னியாயி, பேச்சியம்மன், பச்சையம்மன், முசலம்மன், வெட்டுடைய காளியம்மன், இசக்கியம்மன், தன்னாசியப்பன், தன்னாசி கருப்பன், வேடதன்னாசி, சங்கிலி கருப்பன், முத்துச்சாமி, கொல்லிமலை பெரியசாமி இவர்கள் அனைவருமே ஒரு காலத்தில் மனிதர்கள் மனிதராக வாழ்ந்து மற்றவர்களின் நன்மைக்காக உயிர் நீத்தவர்கள். இப்படிப்பட்ட குலதெய்வங்களை இன்று அனைத்து ஊர்களிலும் எல்லையை காக்கும் காவல் தெய்வமாக வைத்து வழிபட்டு வருகிறோம். ஒரு ஊரில் பல தெய்வங்கள் இருந்தாலும் திருவிழா காலங்களில் எல்லை தெய்வமான காவல் தெய்வத்திற்குத்தான் முதல் வழிபாடு நடக்கும். அதன் பின்னர் தான் மற்ற தெய்வங்களுக்கு வழிபாடு நடக்கும். தர்மத்தின்படி உயிரை பறிக்கும் யமன் கூட குலதெய்வத்தின் அருள் பெற்றுத்தான் ஒரு மனிதனின் உயிரை பறிக்க முடியும் என்று முன்னோர்கள் கூறுவதுண்டு. நீங்கள் பல இஷ்ட தெய்வங்களை வழிபட்டாலும் நமது முன்னோர்களான குலதெய்வத்தின் மூலமாகத்தான் அந்த பலன்கள் உங்களுக்கு வந்து சேருவதாக முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சிவன், விஷ்ணு, பிரம்மா போன்ற பெருந்தெய்வங்கள் வாக்கு சொல்லியோ அருளுடன் குறி சொல்லியோ பெரும்பாலும் பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆனால் கிராமத்து சிறு தெய்வங்களான முன்னோர்களின் வழித்தோன்றலான குலதெய்வங்கள் வாக்கு மூலமாகவோ சாமியாடி குறி சொல்லுதல் மூலமாகவோ பூசைனத்தின் மூலமாகவோ நம் அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் உற்ற துணை நின்று எச்சரிக்கை செய்து தீர்வு சொல்வதை கண்கூடாக பார்த்திருக்கிறோம். புண்ணிய லோகத்தில் உயர்நிலையில் வாழும் நமது முன்னோர்களின் ஆத்மாக்களை குலதெய்வத்தின் மூலமாக தம் குலத்தை செல்வ செழிப்பாக வாழ வைத்து துணை செய்வதாக கூறப்படுகிறது. ஒரு மனிதன் எந்த கடவுள் வழிபாடு செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்து முன்னோர்களுக்கு நன்றி செலுத்துவதன் மூலம் குலம் தலைத்தோங்கச் செய்வதாக இன்றளவும் நம்பப்படுகிறது. இன்றைய ஆடம்பர வாழ்க்கையில் குலதெய்வ கோவிலுக்கு செல்வதை பலரும் கேவலமாக நினைத்தும் பெருந்தொலைவு செல்ல சிரமமாக கருதியும் அருகில் இருக்கும் பெருந்தெய்வ வழிபாட்டை வழிபாடு செய்து வருகிறார்கள். இதன் விளைவாகத்தான் பலருக்கும் குலதெய்வம் இதுதான் என்று சொல்லித்தர ஆள் இல்லாமல் இன்று குலதெய்வ வழிபாடை மறைந்து வருகிறது. இறந்த முன்னோர்களின் வழிபாடும் குலதெய்வத்தின் வழிபாடும் எல்லை காக்கும் காவல் தெய்வத்தின் வழிபாடும் இவை அனைத்துமே ஒரே வழிபாடுதான். எனவே எந்த வகையிலாவது குலதெய்வத்தை தெரிந்து வழிபாடு செய்தீர்கள் என்றால் கிரகங்களால் ஏற்படும் இன்னல் கூட தடுக்கப்பட்டு நன்மையான பலன் நடக்கும் என்பது நிதர்சன உண்மை. குலதெய்வ வழிபாடு செய்பவரது குடும்பங்களில் ஏற்படும் இன்னல்களான செய்வனை, பில்லி, சூனியம், ஏவல், குட்டிச்சாத்தான் வசியம், மை, மருந்து இவை அனைத்தும் தவிடுபொடி ஆகிவிடுவதாகவும் குலதெய்வம் காத்து காவல் நிற்பதாகவும் நம்பப்படுகிறது.
ஒரு குடும்பம் ஆலம் விழுது போல் தழைத்து அருகு போல வேறுபிடித்து பரவி வாழ வேண்டுமென்றால் குலதெய்வமான முன்னோர்களின் வழிபாடு செய்வது அவசியம். குலத்தினை காக்கும் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மூடத்தனமான வழிபாடு அல்ல. பகுத்து இன்னது என்று ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் குலதெய்வ வழிபாடுதான் விஞ்ஞானபூர்வமான வழிபாடு என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். உடலும் மனமும் சேர்ந்து உணர்வுபூர்வமாக செயல்பட்டால் மட்டுமே வெற்றி கிட்டும் என்று பிரபஞ்ச ஈர்ப்பு விதி சொல்கிறது. உடல் என்பது நம்மிடம் உள்ளது, மனம் என்பது முன்னோர்களின் மூலமாக நமக்கு கிடைத்த ஒட்டுமொத்த தொகுப்பு ஆகும். முன்னோர்களின் குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு கிடைத்த அனைத்திற்கும் நன்றி செலுத்துவதன் மூலம் அங்கு நேர்மறை ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜியாக ஈர்ப்பு விதியாக செயல்பட்டு அதே ஒத்ததிர்வான நல்ல விஷயங்கள் 100% நம் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் விஞ்ஞான ரீதியாக ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரே மாதிரியான 23 குரோமோசோம்கள் இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணை உருவாக்கும் XX குரோமோசோம்கள் மட்டுமே உள்ளன. ஆனால் ஒரு ஆணுக்கு ஆண் குழந்தையை உருவாக்கும் XY குரோமோசோம்கள் உள்ளன. அதனால் ஆண் உடலில் பெண் குழந்தைக்கான X குரோமோசோம்களும் ஆண் குழந்தையை உருவாக்கும் Y குரோமோசோம்களும் உள்ளன என்று மருத்துவ விஞ்ஞானம் கூறுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு பெண் குழந்தை பிறப்பதற்கு காரணமாக இருந்த XX குரோமோசோம்கள் தாய் வர்க்க வழியில் இருந்து மட்டுமே கிடைப்பதில்லை. ஒரு தாயுடைய தகப்பனுடைய XX குரோமோசோம்கள் சேர்வதன் மூலமே பெண் குழந்தை கிடைக்கிறது. ஆனால் ஆண் பெண் இருபாலரில் ஆண் குழந்தை ஈன்றெடுக்க தேவையான Y குரோமோசோம்கள் ஆண்களிடம் மட்டுமே உள்ளது. அது தகப்பன் வழியாக பாட்டனார், முப்பாட்டனார், பேரன், கொள்ளுப்பேரன் வரை கடத்தப்படுவதால் தான் ஆண்களின் வர்க்க வழியாக வந்த வம்சம் இதுதான் என்று தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக ஆண்களின் முன்னோர்களை ஞாபகம் வைத்துக் கொள்ள அவர்களை குலதெய்வமாக்கி வழிபடுகிறோம். முப்பாட்டனின் பேர் கூட தெரியாத இந்த காலத்தில் நம் முன்னோர்களை குலதெய்வமாக உருமாற்றி அவர்களின் பெயர்களை நம் குழந்தைகளுக்கு சூட்டி மகிழ்வது தமிழனின் மரபு. இன்று வரை உலகத்தில் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் குலதெய்வ வழிபாடு என்பது முன்னோர்களுக்கு நன்றி செலுத்துவதன்றி வேறில்லை. நமது குலதெய்வங்கள் அனைத்துமே கோபுரம் இல்லாத வானம் பார்த்த தெய்வங்களாகத்தான் இருந்தன. இன்றைய நாகரிக வளர்ச்சியில்தான் கோபுரங்கள் தலை தோங்கின. அப்படிப்பட்ட குலதெய்வத்திற்கு எந்த வரைமுறையும் இல்லை, எந்த ஆகம விதிகளும் இல்லை. நம்மை கடவுள்தான் படைத்தாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நம்மை படைத்த முன்னோர்களை நாம் தான் குலத்தை காக்கும் தெய்வமாக்கி நன்றி செலுத்தி வழிபடுகிறோம். அப்படிப்பட்ட தமிழர்களின் பண்பாட்டை பறைசாற்றும் குலதெய்வ வழிபாட்டை இந்த நிமிடமே தொடங்கி செல்வ செழிப்பான அற்புதமான வாழ்க்கையை வாழுங்கள். நன்றி. இந்த குலதெய்வ வழிபாட்டில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயமும் அனுபவ ரீதியான வழக்கில் உள்ள விஷயங்கள் மட்டுமே. இதில் உள்ள நிறை குறைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.